نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொளியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் மாநபி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற இந்த வரலாற்று தொடரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்வின் முக்கியமான நாட்களில் நிகழ்ந்த அதிமுக்கியமான நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி பார்த்து வரக்கூடிய நாம் இன்றைய தினம் மதீனாவில் இரண்டாவது ஆண்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனத்து மண்ணிலே நுழைந்து இரண்டாவது வருஷம் நடந்த முக்கியமான நிகழ்வுகள், இறங்கிய சட்டங்கள், அன்னலார் பங்கேற்ற நிகழ்வுகள், இவைகளை குறித்தெல்லாம் இரண்டாவது வருஷத்தில் நடந்த முக்கியமான நாட்களை பார்க்கிறோம். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது வருஷம். முதல்ல இந்த ஆண்டின் முக்கியமான நிகழ்வுல ஒவ்வொன்றா பார்க்கலாம். கிபிலா மாறுகிறது. பைத்துல் முகத்தஸை பார்த்து சற்றேறக்குறைய ஒரு 16 மாதங்களாக தொழுது கொண்டிருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் உள்ளத்தின் ஆசையெல்லாம் காபாவை பார்த்து தொழுகணும். காபாவின் மீது ரசூலுல்லாஹுவுக்கு ஊன் உதிரமெல்லாம் ஓடுகிற பிரியம். காபாவை பிரியவே மனமில்லாமல் வந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காபாவை பார்த்து தொழ வேண்டும் என்கிற அந்த பேராசையை அல்லாஹ் நிறைவேற்றி வைத்தான். கிபிலா மாறுகிறது. கிபிலா மாற்றத்தினுடைய உத்தரவு வந்து பைத்துல் முகத்தஸில் இருந்து இனிமேல் நீங்கள் ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமை முன்னோங்கி நீங்கள் உங்கள் தொழுகையிலே முகத்தை திருப்பிக் கொள்ளலாம் என்ற உத்தரவு வருகிறது.
இப்படியும் சொல்லலாம், இஸ்லாமிய வரலாற்றில் நசஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை மாற்றி இன்னொரு சட்டத்தை அல்லாவே சொல்றது, இதுதான் முதல் தடவை. அதாவது அல்லாதான் அதை நோக்கி தொழச் சொன்னான், அல்லாவே அதை மாற்றி இப்போது இதை நோக்கி தொழச் சொல்லுகிறான். இந்த மாதிரி ஒரு சட்ட மாற்றத்திற்கு நசஹ் என்று பெயர். குரான்ல கூட அல்லாஹ் சொல்றான், நாம எதையாவது அப்படி மாத்தினாலோ எதையாவது கொண்டு வந்தாலோ அதை விட சிறந்ததை நாம கொண்டு வருவோம், அல்லாஹ் எல்லாத்துக்கும் சக்தி உள்ளவன்னு சொல்றான். சரி, இந்த கிபிலா மாற்றம் வந்த உடனே என்ன நடந்துச்சு? ஊர்ல இதுதான் சப்ஜெக்ட், டாக் ஆஃப் சிட்டியா மாறி போயிருச்சு. தெரியுமா, பைத்துல் முகத்தஸை விட்டு போட்டு இவங்கெல்லாம் மக்கால் இருக்கிற காபத்துல்லாவை நோக்கி தொழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. பொதுவா ஊர் வாய் இருக்கே, எது கிடைச்சாலும் மெல்லும், அவள் கிடைச்ச மாதிரி மெல்லும். முஸ்லிம்களை பொறுத்தவரை ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, வஹி வந்தது, அல்லாஹ் கிபிலாவை மாத்திட்டான், அவன் எந்த பக்கம் சொன்னாலும் நாங்க தொழுகுவோம். சமிஅனா வ அதானா, கேட்டோம் கட்டுப்பட்டோம், அவ்வளவுதான் முஸ்லிம்களுடைய இது. அங்க முஷ்ரிகீன்கள்லாம் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, கிபிலா மாறிடுச்சுல்ல, ரொம்ப சீக்கிரமா தீனும் மாறிடும். இவர் இப்பதான் பைத்துல் முகத்தஸை விட்டு போட்டு காபாவுக்கு வந்திருக்காரு. இதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு அவருடைய தீனை விட்டு போட்டு நம்மளுடைய பல தெய்வ கொள்கைக்கு சீக்கிரம் வந்துருவாருன்னு ஒரு நப்பாசையில அவன் பேசினான். யகூதிகளுக்கு இது பயங்கரமான கோபமான சப்ஜெக்டா மாறிடுச்சு. என்னன்னா, 1.25 லட்சம் நபிமார்கள்ல கிட்டத்தட்ட 70,000 பேர் பனு இஸ்ரவேலர்கள் இருந்து வந்தவங்க. அத்தனை நபிமார்கள், பல்லாயிரம் நபிமார்களுடைய கிபிலா பைத்துல் முகத்தஸ். இவர் மட்டும் என்ன காபாவை பார்த்து தொழுகிறது? எனவே இவர் நபிமார்களுக்கெல்லாம் மாறு செய்கிறார். இவர் உண்மையான நபியா இருந்திருந்தா நபிமார்கள்லாம் தொழுத கிபிலாவை பார்த்து தான் தொழுகுவாரு, அப்படி மாத்தி இருக்க மாட்டாரு. எனவே இவர் நபி அல்லன்னு வேணும் வேணும்ட்டு விஷமத்தனமாக பேச ஆரம்பித்தாங்க. முனாஃபிக்குகள் என்கிற நயவஞ்சகர்கள் அவங்க ஒரு குரூப். அவன் தத்துவம் பேச ஆரம்பிச்சான். முதல்ல உள்ளது சரியா, இப்ப ரெண்டாவது உள்ளது சரியா? ரெண்டாவது உள்ளதுதான் சரின்னா இவ்வளவு நாள் இவர் பண்ணிட்டு இருக்கிற முதல் இது தப்பா போயிடும். முதல் இது சரின்னா இவர் இப்ப மாறி இருக்கிறது இவருடைய இஷ்டத்துக்கு பண்றாருன்னு ஆயிரும். லா நதிரி ஐநயத்தை வஜ்ஜகு முஹம்மத், இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் எந்த பக்கம் போறாருன்னே தெரியலையே அப்படின்னு முனாஃபிக்குகள் பேச ஆரம்பிச்சாங்க. அன்பானவர்களே, கிபிலா மாற்றம் அதை இவனுங்கெல்லாம் எப்படி பேசினானுங்களோ அல்லாவுக்கு தெரியும். அல்லாஹ் தெளிவா இவங்களுக்கு குரான்ல ஒரு பேரு கொடுத்துருக்கான். ரெண்டாவது ஜுசு எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வசனமே அதுதான். அழகான பேர் சொல்றான். என்னன்னா முட்டா பசங்கிறான். சயகூலு சுஃபஹாஉ, இதுதான் ரெண்டாவது ஜுசுடைய ஆரம்பம். முட்டாள்கள் சொல்லுகிறார்கள். மாவல்லான் கிபிலத்திஹிம் உள்ளத்தி கானு அலைஹா, ஏன் இப்படி கிபிலாவை மாத்தினாங்க அப்படின்னு முட்டாள்கள் பேசுகிறார்கள்ங்கிறான். குர்ஆன் கிபிலா மாற்றம் குறித்து அல்லாஹ் எடுத்த முடிவை சரி என ஏற்காதவர்களை முட்டாள்கள் என்று சொல்லுகிறது. ஆக கிபிலா மாற்றம் மதீனாவிலே அதிர்வலைகளை ஏற்படுத்திய முக்கிய நிகழ்வு. இரண்டாவது நிகழ்வு, இந்த ஆண்டினுடைய ரெண்டாவது வருஷத்துல தான் நோன்பு கடமையாக்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாசத்துல 3 நாள் நோன்பு வைப்பாங்க. பிறை 13, 14, 15. இன்றைக்கும் நாமெல்லாம் ஐயாமுல் பீத் என்று வைக்கிறோம். இந்த 3 நோன்பு தான் இருந்துச்சு, ரம்ஜான் கடமை இல்லை. மதீனா வந்தவுடன் முஹர்ரம் 10வது நாள் ஆஷூரா நாளை யகூதிகளெல்லாம் வைத்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, மூசா காப்பாற்றப்பட்டு ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாளை முஹர்ரம் 10 இறைவனுக்கு நன்றியாய் நினைவு கூர்ந்து நோன்பு வைப்பதை பார்த்தபோது நாங்கள் அதற்கு மிகவும் தகுதியுடையவர்கள் என்று ஆஷூரா நோன்பு வைக்க துவங்கினார்கள். ஆஷூரா ஃபர்லானது. அப்ப முதல்ல அந்த 3 நோன்பு ஃபர்து, அப்புறம் ஆஷூரா ஃபர்து. காலப்போக்கில் அல்லாஹ் இதோ இப்போது மதீனாவில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த ரெண்டாவது வருஷத்தில் அல்லாஹ் ஃபர்லான நோன்பாக ரமதான் 30 நோன்பை ரமதான் முழுமையாக பிறை பார்த்து நோன்பு வைத்து பிறை பார்த்து நோன்பு விடும் இச்சூழலை அல்லாஹ் கொண்டு வந்தான். ஹிஜ்ரி 2 நோன்பு தொடங்கிவிட்டது. அன்பானவர்களே, அடுத்து இஸ்லாமிய வரலாற்றின் மகத்தான நிகழ்வு ஹிஜ்ரி 2 நடந்தது, பத்ரு போர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களம் கண்டே ஆக வேண்டும் என்று களம் இறங்கிய முஸ்லிம்களின் வருங்காலத்தை குறித்து முடிவெடுப்பதற்கு மிக முக்கியமாய் தேவைப்பட்ட போர் பத்ரு போர். பத்ரு போரை விரிவா பேசணும்னா பல இரவு அதையே பேசணும். சுருக்கமாய் வரலாற்றை சொல்லுவதற்காக உங்களுக்கு பத்ரு போர் இந்த வருஷத்துல நடந்த முக்கிய நிகழ்வுங்கிறதுனால கொஞ்சத்தை மட்டும் சொல்லலாம். ஒரு அபூ சுஃபியான் தலைமையில ஒரு படை, 40 பேர் தான் ஷாம் போனாங்க சிரியாவுக்கு. ஷாம்ல இருந்து அவங்க ரிட்டர்ன் வர்றாங்க. அவங்க கையில இருக்கிறதெல்லாம் என்னன்னா குறைஷிகளுடைய பொருட்கள். நல்லா சொல்றதுன்னா இங்க மக்காவை விட்டுட்டு மதீனா வந்த அத்தனை பேரும் எல்லா பொருளையும் அங்க விட்டுட்டு தானே வந்தாங்க. அதை எல்லாத்தையும் இவனுக்கு தானே எடுத்துக்கிட்டானுங்க. அதனால இந்த பொருளை புடுங்கறதுக்கு நமக்கு முழு ரைட்ஸ் இருக்குது. இந்த வாணிப குழுவை வழி மறிச்சு பொருளை எல்லாம் புடுங்கணும். நல்லா தெரிஞ்சுங்க, அவன் பொருளை புடுங்கல, நம்ம பொருளை பிடுங்குறோம். மதீனாவில் மக்காலிருந்து மதீனா கிளம்புறப்போ யாரும் ஒன்றும் எடுத்துட்டு போக விட மாட்டேன்ட்டானுங்க. சுஹைப் ரலியல்லாஹுன்ற மாதிரி சஹாபிட்ட பாக்கெட்ல இருக்கிறதையெல்லாம் எடுத்துட்டு தான் விட்டானுங்க. உடுத்தன ட்ரெஸ்ஸோடு அனுப்பிச்சு விட்டானுங்க. அப்ப அத்தனையும் எடுத்துக்கிட்டது யாரு? அவங்க. அதையெல்லாம் வாங்குவதற்கு இங்கே அபூ சுஃபியானுடைய படை 40 பேர் வருது, நாம போய் வழிமறிக்கலாம் அப்படின்னு முடிவு செய்து ஒரு குரூப் இங்கே போறாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட மக்காவாசிகள், நீ கவனிக்கணும், அபூ ஜஹல் அங்க இருக்கிறவங்களை பூரா கிளப்பி நம்ம ஆளுகளுக்கு ஆபத்து, ஷாமுக்கு போன அபூ சுஃபியான் வழியில வரும்போது முகமது அவங்க ஆட்களும் அட்டாக் பண்றாங்க மதீனால இருந்து, நாம சும்மா விடக்கூடாது, நீ வா நான் வா, ஒவ்வொரு வீட்டுல இருந்து வா, ஆயுதத்தை எடுத்துட்டு வா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஒரு 1000 பேர் கிளம்பி வர்றாங்க. இந்த நேரத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுன் நபவியில மஷ்வரா செய்கிறார்கள். என்ன செய்யலாம், போருக்கு போலாமா? தவிர்க்க முடியாமல் திணிக்கப்படுகிற போர். மக்காவிலிருந்து 1000 பேர்த்தையெல்லாம் வர சொல்லி நம்ம கூப்பிடல, அவன் கிளம்பி 2ல 1 பண்றதுன்ட்டு வர்றான். அதாவது வேற வார்த்தையில சொல்றதுன்னா, மதினாவுக்கு போய் சேர்ந்த பிறகும் கூட இவனுங்களை நிம்மதியா வாழ விடக்கூடாது அப்படின்ற முடிவோட அங்கிருப்பவர்களெல்லாம் கிளம்பி வருகிறார்கள். போர் சூழல் ஏற்பட்டு விட்டது. ஒன்று கோழையாய் ஒடுங்க வேண்டும், அல்லது வீரமாய் நிற்க வேண்டும். வாழுவதற்காக போராடுகிற சூழ்நிலையில் அடுத்த ஊர்ல வந்து வாழ விடமாட்டேங்கிற அளவுக்கு படையெடுத்துட்டு வர்றான்னா குனிய குனிய கொட்டுற மாதிரி தானே அது. மஷூரா செஞ்சாங்க. மக்காலிருந்து வந்தவங்க எல்லாம் ஏற்கனவே அடி வாங்கி அனுபவிச்சவங்க. இவனுங்களை 2ல 1 பார்க்கலான்னா ஆயுதமெல்லாம் இல்லை, பணபலம் படைபலம் ஒன்றும் இல்லை, ஆனாலும் கோபம், அது அல்லாஹுவுக்காக மார்க்கத்திற்காக எழுந்த நியாயமான கோபம். போலான்னா ரசூலுல்லாவுக்கு என்ன சந்தேகம்னா, மதீனாவாசிகள் எல்லா உதவியும் செஞ்சிருக்காங்க, ஊர்ல இடம் கொடுத்து, இடம் கொடுத்து, தொழில இடம் கொடுத்து, அத்தனையும் பண்ணி இப்ப வா உயிரை கொடுன்னு கேட்டா என்ன ஆகும்னு தெரியலையே. அப்பதான் அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹுன்னு ஒரு சஹாபி, அவர் ஒரு 10-17 வயசு தான் அவருக்கு அப்ப நினைக்கிறேன், ஒரு 18 வயசு. அந்த நேரத்துல சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சு ரசூலுல்லாஹ்வுடைய என்ன ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, இவ்வளவு நேரம் மஷூரா பண்ணிட்டு இருக்கிறீங்க, கிளம்ப மாட்டேங்கிறீங்களே, நீங்க எங்க மேல எதுவும் சந்தேகப்படுறீங்களோ அப்படின்னு கேட்டார். வல்லாஹி லக்க அன்னக துரீதனா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை எங்களை நாடி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அஜல், ஆமான்னு நாங்க சல்லாலி ஆமான்னு ஒண்ணு சொன்னாங்க. எங்களையா சந்தேகப்பட்டீங்க? போர்க்களத்திலும் நாங்க உறுதியா நிற்போம், எதிரிகளை சந்திச்சாலும் பின்வாங்காம நிற்போம். உங்களுக்கு தெரியுமா, நீங்க சொன்னதையெல்லாம் நாங்க நம்பணும். நீங்க ஒரு இறைவன் நீங்க நம்பணும், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க நம்பணும். உங்க கையை பிடிச்சி நாங்க உறுதியெல்லாம் கொடுத்தோம், சத்திய பிரமாணம் கொடுத்தோம். இன்னொன்னு தெரியுமா, நீங்க மட்டும் ஏதாவது ஒரு ஆறோ கடலோ காட்டி எல்லாரும் செத்து போங்க விழுந்துன்னு நீங்க சொல்லிட்டா நாங்க ஒரு ஆள் கூட பின்வாங்க மாட்டோம். நாங்க அன்சாரிகள் அத்தனை பேரும் உளுந்து மூத்தா போயிடுவோம் நீங்க சொல்லிட்டா. லவிஸ்தகரக்த பினா ஹாதல் பஹர் மா தகல்லஃப மின்னா ரஜுலும் வாஹிதுன். ஒரு ஆள் கூட பின்வாங்காம நீங்க சொல்ற இடத்துல நாங்க எங்களை மடித்து கொள்ளுவதற்கு நாங்கள் தயார். எங்களை ஏன் நம்பணும், அல்லாஹ்வுடைய பாதையில கிளம்புங்க போலான்ட்டாங்க. உடனடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிவகுத்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போர் சூழல் உருவாகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு தயாராகிவிட்டார்கள். ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு தெரியும், 300 சில்லற பேர் முஸ்லிம்கள், 313 பேர்னு பிரபலமான கருத்து. களத்தில் நின்றவங்க 308 பேர், இதர வேலைகளிலே ஈடுபட்டவர்களுமாக சேர்ந்து 300. அவர்கள் எண்ணிக்கை சற்றேறக்குறைய 1000 பேர். நல்லா தெரிஞ்சுக்கணும், பத்ரு என்பது இஸ்லாத்திற்கும் குஃபுருக்கும் இடையிலே உள்ள போர், சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் தீர்வு செய்யக்கூடிய போர், உறவுகளில் ஈமானிய உறவா அல்லது வேறு உறவா என்பதை தீர்மானிக்கிற போர், அடுத்த கட்டமாக முஸ்லிம்களின் வருங்காலத்தை தீர்மானிக்கிற போர், எதிரிகள் இத்தோடு ஒன்று ஒழிய வேண்டும் அல்லது அடங்க வேண்டும் என்பதை தீர்மானித்து நடக்கிற போர். பத்ரு நிறைய வர்ணிச்சுக்கிட்டே போலாம். உண்மையாகவே ஈமான் இருக்கிற இடம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பது நிரூபணமானது. அல்லாஹ் சொல்றானே குர்ஆன்ல, அலம் தக்துலூஹும் வலாக்கின் அல்லாஹ கத்தலஹும். நீங்கெல்லாம் போர் செய்யல, நீங்கெல்லாம் அவங்கள கொல்லல, அல்லாஹ் கொன்னான். வரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ ரமா. நாயகமே, கல்லை எடுத்து மண்ணை எடுத்து நீங்க வீசுனீங்க, அத்தனை பேர் கண்ணிலையும் போகுதல்ல, அது நீங்க போட்டதல்ல, நீங்க எரிந்ததல்ல, நான் எரிந்தது. ஒரு மிகப்பெரிய ஈமானிய உறுதியை ஏற்படுத்துகிற போர். பத்ருல முக்கியமானது என்ன தெரியுமா? எல்லாரும் சேர்ந்து நின்னதுதான். 313 பேர். நாம இன்னைக்கு 180 கோடி பேர் இருந்தாலும் 1800 பிரிவா உட்கார்ந்துருக்கிறோம். எந்த சக்தியும் நம்மளால சாத்தியப்பட மாட்டேங்குது, எந்த வெற்றியும். தொடர்ந்து உள்ளூர் அளவிலும் உள்நாட்டளவிலும் உலக அளவிலும் திரும்ப திரும்ப முஸ்லிம் சமுதாயம் தாக்கப்படுவதற்கு பின்னால் அந்த 313 பேர் ஓரணியில நின்ன மாதிரி நாம நிக்கல. குவத்துல் இர்திபாத் என்று சொல்லுவார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், லா தனாஸஉ ஃபதஃப்ஷலு, பிரிஞ்சிராதீங்க, உங்க சக்தி எல்லாம் போயிரும், கோழையாயிருவீங்க. ஃபதத்ஹப அன்கும் ரீஹுக்கும், உங்க சக்தி பூரா போயிரும். அன்றைக்கு சக்தி போகல, 3 மடங்கு அதிகமாக இருக்கிற கூட்டத்தை எதிர்த்து 313 பேரால் போராட முடிந்தது அப்படின்னா அதற்கு என்ன காரணம்? அந்த இணைப்பும் அந்த பிணைப்பும் பிணக்கு இல்லாத அந்த ஒற்றுமை. நல்லா தெரிஞ்சுக்கணும். பத்ரு போர்க்களத்துல நடந்தது என்ன தெரியுமா? ஒரு முஃமினுக்கான உதவி பூமியிலிருந்து மட்டும் வரல, ஒரு முஃமினுக்கான உதவி வானத்திலிருந்து வந்தது. வானத்திலே இருந்து பத்ரிலே வந்த உதவிகளை மாத்திரம் நாம் இப்படி பட்டியல் போடலாம். 1, போர்க்களத்திற்கு மலக்குகள் வந்தார்கள். 2, விடிந்தால் போர் என்கிற நிலையில் இரவு அவர்களுக்கு தூக்கம் வந்தது. யாருக்கு தூக்கம் வரும்? காலையில போர், அநேகமா மௌத்தா போயிடுவோம், ஷஹீதாயிருவோம், நைட்டு தூக்கம் வரும். 24 ஹவர்ஸ் உனக்கு டைம்னு யாராவது சொன்னதுக்கப்புறம் நமக்கு தூக்கம் வரும். வாசல்ல யாராவது ஒரு எதிரி வந்து வாளோடு நின்றான்னா நமக்கு தூக்கம் வரும். ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து நின்னாவே வீடு பூரா தூங்க மாட்டோம், எதுக்கு நிற்கிறாங்க? இரவு விடிந்தால் போர், இரவு நிம்மதியாக தூங்குகிறார்கள். விண்ணிலிருந்து வந்த உதவி. காலை அவசியமாய் முஸ்லிம்களுக்கு மழை தேவைப்பட்டது, மழையும் வந்தது. அது பெருமழையாக அல்லாமல் தேவையான அளவுக்கு ஒரு மிதமான மழை. இவர்கள் இருக்கிற நிலத்தை சமப்படுத்தி செவ்வைப்படுத்தி தருவதற்கு தேவையான மழை. ஆனால் அவர்கள் இருக்கிற இடத்தை சேறு சகதியாக்க தேவையான மழை ரப்பு தந்தான். இதுவெல்லாம் விண்ணிலிருந்து வந்த உதவி. இதுக்கெல்லாம் மேல 1000 பேர் இருந்தும் இவர்களை பார்த்து பயப்படுகிற கல்வில் பயத்தை போட்டானே அல்லாஹ், அது விண்ணிலிருந்து வந்த உதவி. எனவே ஒரு முஃமின் வானத்திலே இருந்து உதவி செய்யப்படுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தலைமையிலான இந்த படைகள் கண்ணால பார்த்தது என்ன தெரியுமா? நெருங்கிய உறவுகளை விட தாய் தந்தை, மகன், அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கை உறவு, பல்வேறு சொந்த பந்தங்கள், தாய் வழி தந்தை வழி சொந்தம், எல்லா உறவை விட ஈமானிய உறவுதான் மேலானது என்பது இந்த மண்ணில் நிரூபிக்கப்பட்ட இடம் பத்ர் மைதானம். ஆம், சொந்த சகோதரனோட வால்ல சண்டை போட்டிருக்காங்க. கூட பிறந்த சகோதரன் அந்த அணி, இந்த சகோதரர் இந்த அணி, தகப்பனார் முஸ்லிம், அவன் மகன் காபிர்கள், தந்தையும் மகனும் ஈமானிய உறவுதான் உலகத்திலே இருக்கிற உறவு எல்லாவற்றையும் விட சிறந்தது என்பது நிரூபணமான இடம். அன்பானவர்களே, அற்புதங்களெல்லாம் அணிவகுத்த இடம் பத்ர் போர்க்களம். ஆமா, நாளைக்கு போர், முதல் நாள் சஹாபாக்களை கூட்டிட்டு போய் இந்த இடத்துல அபூஜஹல், இந்த இடத்துல உத்துபா, இந்த இடத்துல உக்குபா, இந்த இடத்துல உமையா, வரிசையாக எதிரிகளின் பெயர்களை சொல்லி அவர்களின் தலை துண்டாகி எந்த இடத்தில் விழுமோ அந்த இடத்தையும் சொல்லுகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரவு முழுக்க சஜிதாவிலே கிடந்து நாயகம் கேட்ட துவா, யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீ, யா ஹய்யு யா கையூம். சில பேர் இதை இஸ்முல்லாத் என்று சொல்லுவார்கள். துவா கபூலாகும் வார்த்தை யா ஹய்யு யா கையூம், அல்லாஹுடைய மந்திர சொல்லது. அல்லாஹு அக்பர்.
அதாவது என்னிடத்தில் என்ன படைபலம் இருந்தாலும், நெஞ்சில் துணிவு இருந்தாலும், ஆயுதங்கள் இருந்தாலும், அணிவகுப்புகள் இருந்தாலும், ரப்பே உனது அருள் இல்லாமல் என்னால் ஜெயிக்க முடியாது என்பதை சுஜூதிலே கிடந்து நீண்ட நேரம் அழுது, இவ்வளவு தூரம் சுஜூதுல இருக்க மாட்டாங்களேன்னு அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து தூக்கி விட்டு, ஹஸ்புக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே போதும் எந்திரிங்க அப்படின்னு சொன்னப்போ யா ஹய்யு யா கய்யூமை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்திரிச்ச பிறகு சொன்னாங்க, அபிஷர் யா அபூபக்கர் ஆதா ஜிப்ரீலு ஆஹிது பிஃபர்சி. அபூபக்கர் எல்லாத்துட்டையும் சொல்லுங்க, இதோ ஜிப்ரீல் வந்து விட்டார், தன்னுடைய குதிரையின் கடிவாளத்தை பிடித்தவாறு ஜிப்ரீல் வந்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்திலே இருந்து தங்களின் துஆவின் மூலம் பத்ருக்கு தேவையான எல்லா உதவிகளையும் வாங்கினார்கள். அன்பானவர்களை, பத்ரின் உள்கட்டத்துல யார் யாரை அடிச்சா கொன்னா எப்படி என்னன்னு எல்லாம் போனா அது நீண்டுவிடும் வரலாறு. இந்த ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டின் முக்கியமான நிகழ்வு பத்ரு போர். இன்னும் ஒன்று ரெண்டு செய்தி மட்டும் இந்த வருஷத்துல நடந்ததுல வரலாறுகள்ல தவிர்க்கவே முடியாது. ஒண்ணு, பத்ரு போர் நினைவு பெற்று எல்லாரும் திரும்பி வருகிற போதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஈரல் கொலை துண்டு இரண்டாவது மகள் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தாகிறார்கள். அது பத்ரை ஒட்டி நடக்கிற விஷயம். போறப்பவே உடம்பு சரியில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருக்கு கிளம்புறப்பவே உடம்பு சரியில்லாதனால கணவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு, நீங்க போருக்கு வர வேண்டாம், உடல் நலம் இல்லாத மனைவியை கவனித்துக் கொள்ளுங்கள்னு சொல்லி விட்டுட்டு போனாங்க. இங்கே உபரியாக இன்னொரு வரலாற்று குறிப்பும் தெரியணும். பத்ரு போர்க்களத்திலே கலந்து கொண்டவராகவே அவருடைய பெயர் கணிக்கப்பட்டது. காரணம், அல்லாஹ்வின் தூதர் அனுமதியோடு அவங்க இங்க இருந்ததுனால, இல்லைன்னா அவங்க பத்ருக்கு வந்திருப்பாங்க, பத்ருக்கு முன்னாடி நின்னவங்க தான் அவங்க. எனவே அவர் பத்ரியாக அறியப்படுகிறார். முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? பத்ரு மாதிரி ஃபரலான ஒரு போருக்கு கூட மனைவி உடல்நலம் சரியில்லை என்கிற போது அவளை பக்கத்துல இருந்து கணவன் பார்க்க வேண்டும் என்பதற்கு அனுமதிக்கப்பட்டதுன்னு சொன்னா, நாம இன்னைக்கு சர்வ சாதாரணமா நான் ஹஜ்ஜுக்கு போறேன், நான் உம்ராவுக்கு போறேன், நான் ஜமாத்துல போறேன், நான் எங்கேயாவது நல்ல காரியத்துக்கு போறேன், சொந்த மனைவியை விட்டுட்டு அவ உடம்பு சரியில்லாமல் இருக்கிற போது நீங்க இந்த மாதிரி எந்த பிரயாணத்துக்கும் போகக்கூடாது. மனைவியை பக்கத்திலிருந்து கவனிக்க வேண்டும். அந்த மனைவியை கவனிப்பது என்பது போருக்கு போவதை விட முக்கியமானது என்பது இங்கே நமக்கு தெரிய வருகிறது. அன்பானவர்களை, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன பிறகு இரண்டாவது வருஷம் நடந்ததுல இதெல்லாம் முக்கியமான நிகழ்வு. ஈது பெருநாள் தொழுகைக்காக முதன் முதலாய் ஊர் மக்களை எல்லாம் திடலுக்கு கூட்டிட்டு வந்து ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. இது ரெண்டாவது வருஷத்தில் நடந்தது. ஊருக்கு வெளியே தொழுகலாம் வாங்க, ஊருக்கு வெளியே தொழுகலாம் வாங்கன்னா ஏதாவது முன்னாடி வைக்கணுமல்ல, பாலைவனத்துல சும்மா நின்னா போவாங்க வருவாங்க. அதற்காக ஒரு குச்சி கொண்டு வரப்பட்டது. இந்த குச்சி சொந்தக்காரர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு நல்ல அசா இருந்தது குச்சி. அதை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டாங்க. தொழுகிறப்போ அதுதான் மெஹராபு மாதிரி. இந்த குச்சிக்கு ஒரு வரலாறு உண்டு. ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்து அந்த குச்சி ஹபஷாவினுடைய மன்னர் நஜ்ஜாஷி மன்னர் அன்பளிப்பாக கொடுத்தார். அந்த அன்பளிப்பாக கொடுத்த குச்சியை ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு வச்சிருந்தாங்க. அதை வாங்கி தான் சல்லல்லாஹு ஒவ்வொரு ஈது தொழுகைக்கும் கரெக்டாக அந்த குச்சி வந்துடும். ஈது தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊருக்கு வெளியில தொழுத போது அப்படி வச்சாங்க. வரலாற்று புகழ்மிக்க இந்த இரண்டாவது வருஷத்தில் தான் உலக புகழ் பெற்ற அகலபைத்துகளை உலகத்திற்கு தந்த வார்த்து தந்த பரிசுத்த தம்பதியர்களான அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தம்பதிக்கான திருமணம் இந்த ஆண்டிலே நடைபெற்றது. மூத்த சஹாபியாய் அறியப்பட்ட உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவில இருந்து மதீனாவுக்கு போனவங்க, அவங்கெல்லாம் முஹாஜிர்கள்னு பேர். அதுல முதல்ல மௌத்தானது இவங்க தான். மௌத்தாயி முதல் முதல்ல ஜன்னத்துல் பகீல முஹாஜிர்கள் சார்பாக அடங்கிறதும் இவங்க தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரடக்கத்தில் கலந்து கொண்டார்கள், மண் பூசினார்கள். கபர்ல அடையாளத்துக்கு ஒரு கல்லை ரசூலுல்லாவே தூக்கி வச்சாங்க. வரலாறு குறித்து வைத்திருக்கிறது. அறியாமை காலத்தில் கூட மதுவை ஹராமாக தானே ஆக்கி கொண்டு வாழ்க்கை முழுக்க மதுவை தொடாத சஹாபி உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு. கடைசியாய் ஒரு நிகழ்வு, இரண்டாவது வருஷத்தில் குர்பானியும் கடமையாகிவிட்டது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ஆடுகளை அறுத்தார்கள். ஒரு ஆட்டை தங்களுடைய குடும்பத்திற்காகவும் இன்னொரு ஆட்டை உம்மத்திற்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டாவது ஆண்டில் கடமை என்கிற அடிப்படையில குர்பானியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்ததெல்லாம் இந்த ஆண்டில் நடைபெற்ற மிக முக்கியமான நிகழ்வுகள். வேறு விஷயங்களை தாங்கி இருக்கக்கூடிய இரண்டாம் ஆண்டு முக்கியமானதுல நிகழ்ச்சிகள்ல முக்கியமான சில மட்டும்தான் சொல்லியிருக்கோம், விரிவாக சொல்ல முடியவில்லை. தொடர்ந்து ரசூலுல்லாஹுவின் வரலாற்றை பார்ப்போம். அந்த முன்மாதிரியான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையும் வாழ்வையும் என்னாலும் ஏற்று வாழும் உம்மத்தாய் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.